பர்மா ஸ்டைலில் சூப்பரான ஒரு உருண்டை குழம்பு பார்க்கலாமா? இந்த உருண்டை குழம்பு பார்க்கும்போது உங்களுக்கு கடலைப்பருப்பு உருண்டை மாதிரி தெரியுதுல? கண்டிப்பாக கிடையாது. எறா வச்சு செய்கிற ஒரு உருண்டை குழம்பு தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உருண்டை குழம்பு எப்படி செய்கிறது நம்ம பார்த்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. நம்ம ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கோம், அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சத்தூள், அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே எறாவை ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு இரநூறுபாய்க்கு எறா வாங்கியிருந்தேன். இந்த உருண்டை குழம்புக்காக நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். பல்ஸ் மோடில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் வேணாம், ரொம்ப கொர கொரப்பாகவும் வேணாம், மீடியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நம்ம வடைக்கு சேர்க்குற மாதிரியே வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு கை ஃபுல்லாக வெங்காயம் சேர்த்துருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு நாலே நாலு பச்சை மிளகா மட்டும் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு விடணும். நம்ம வடைக்கு வந்து எப்படி பிசைஞ்சு வைப்போமோ அதே மாதிரி நல்லா பிசைஞ்சு வைக்கணும். நான் கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். எறா வந்து கொஞ்சம் வாய்வுன்றனால நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. நல்லா நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் அதை பிசைஞ்சு வச்சுருங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளுக்கு நல்லா உருண்டை பிடிக்க வரும். நீங்கள் இறால தண்ணி இருந்துச்சுன்னா அது வந்து உருண்டை பிடிக்க வராது. நம்ம இந்த மாதிரி பரட்டி அப்படியே கொஞ்ச நேரம் வச்சிடலாம். அதுக்குள்ளே குழம்பு ரெடி பண்ணுறதுக்கும் இந்த உருண்டை பிடிச்சி போடுறதுக்குமே டைம் கரெக்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரெட்டு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்கள் அவ்வா தான் எனக்கு இந்த குழம்பை செய்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அந்த எறா உருண்டையை லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணிட்டுமே போடலாம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு கரண்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க புளியுமே சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து புளிப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கணும். மீன் குழம்பு மாதிரி ரொம்ப புளி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து உருண்டை பிடிச்சி பிடிச்சி நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை கண்டிப்பாக கொஞ்சம் பெருசாகும் வெந்ததுக்கப்புறம். நான் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக தான் பிடிச்சி போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டையாக போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பரான குழம்பு இது. உருண்டையை போட்டதுக்கு அப்புறமே ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு வாசனை. நீங்கள் கரண்டியை போட்டு கூட கிண்டி விடலாம், ஒன்றுமே உடையாது, அப்படியே இருக்கும். குழம்பு வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணியிருந்தேன் நான் இன்றைக்கி. மீனுக்கு மசாலா போட்டு வச்சாச்சு. அதுக்குள்ளேயும் குழம்பும் நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. நான் குட்டி குட்டியாக போட்டேன். அந்த உருண்டை எல்லாமே வெந்து நல்லா பெருசு பெருசாக வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.